Welcome to Shehzaad view. Mahanadi சீரியல்ல இன்னைக்கு என்ன ப்ரோமோ அப்படிங்கிறதாங்க நம்ம பார்க்க போறோம். நம்ம குமரன் வழக்கம் போல உட்காந்து பழசெல்லாம் ரொம்பவே நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. காஸ்டியூமர் ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோன் அடிச்சு, நீங்க நடிச்ச சீரியல் இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகுது குமரன், வீட்டுல நீங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க, ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்றாருங்க. உடனே அவர் அதுக்கு பழசெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு, ஐயோ நம்ம பழைய மாதிரி சொல்லி திரும்பவும் நம்ம அசிங்கப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாருங்க. அப்ப கங்கா வராங்க. ஏங்க என்னமோ மாதிரி உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு, என்ன யார்கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல காஸ்டியூமர் தான் ஃபோன் அடிச்சாரு, அவருக்கு கொஞ்சம் ட்ரெஸ் வேணுமா, அதை தச்சு கேக்குறாரு அப்படின்னோடனே, நமக்கு நம்ம தொழில் தாங்க முக்கியம், கண்டிப்பா நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுப்போம், நீங்க எதுவும் வேணாம்னு சொல்லாதீங்க, அவர் நல்ல கஸ்டமர், நமக்கு கண்டிப்பா கொடுத்துருவோம், வாங்க கடைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு நிவின் வந்து யமுனாவை சமாதானப்படுத்துறதுக்காக ஓடு வராருங்க. யமுனா நில்லு நில்லு, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு நில்லு அப்படின்னு சொன்னோன்னே யமுனா வந்து நிக்கிறாங்க. ஆஹ் எதுக்கு இப்ப என்கிட்ட பேசுறீங்க, நான் தான் சரி எது தப்பு எதுன்னு தெரியாம பைத்தியம் மாதிரியே இருந்துட்டேன், விருப்பம் இல்லை அப்படின்னா எதுக்கு என்கிட்ட பேசுனீங்க, ஆரம்பத்திலேயே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்கங்க. ஏன் என்கிட்ட ஸ்டார்டிங்லேயே சொல்லாம இருந்தீங்க, அப்பவே சொல்ல வேண்டியதானே, நான் உன்னை உங்களை என்ன இன்னைக்கா லவ் பண்றேன், நான் உங்களை ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, தெரிஞ்சு ஏன் நீங்க என்னைய வந்து சொல்லாம இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்கங்க. அதுக்கு நிவின் சொல்றாங்க, இல்ல யமுனா நீ அப்செட் ஆயிருவ, நான் சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிற, திரும்ப திரும்ப நீ அதே தான் கேட்கிற, அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்றாங்கங்க. நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னா எனக்கு அந்த பெயின் இருந்திருக்காதுல்ல, இப்ப என்னால தாங்க முடியலல்ல, இதுக்கு இப்ப நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கோவப்பட்டுட்டு மறுபடியும் போறாங்கங்க. நிவின் வந்து நில்லு யமுனா நில்லு யமுனா, என் மேலதான் தப்பு, எல்லாமே என் மேலதான், ப்ளீஸ் யமுனா நடந்ததெல்லாம் ரொம்ப யோசிக்காத, நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, எக்ஸாம்ல நீ வந்து நல்லபடியா எழுதணும், இந்த விஷயத்துல இருந்து தயவு செஞ்சு மூவ் ஆய மூவ் ஆன் ஆயிரு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாருங்க. அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, நான் இனிமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேங்க, நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன், ஆனா உங்களை மறங்க அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது, நான் உங்களை தான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கங்க. உடனே வந்து நிவின் சொல்றாரு, இப்படி சொன்னா எப்படி யமுனா, நான் சொல்றத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ, நான் என்ன சொன்னா நீ சமாதானம் ஆவ, ப்ளீஸ் சொல்லு அப்படின்னு சொல்றாருங்க. நான் என்ன சொன்னா சமாதானம் ஆவேன்னு உங்களுக்கே தெரியும், அன்னைக்கு சரி இன்னைக்கு சரி என்னோட பதில் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், அதை தவிர வேற எதுவும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாருங்க. உடனே அதுக்கு வந்து நிவின் சொல்றாரு, ஐயோ யமுனா சொன்னா புரிஞ்சுக்கோ யமுனா, நான் நான் உன்னை அந்த இடத்துல வச்சு கற்பனை கூட பண்ண முடியாது யமுனா, ப்ளீஸ் யமுனா புரிஞ்சுக்க யமுனா அப்படின்னு சொல்றாருங்க. நீ இன்னும் சின்ன பொண்ணுதான் அப்படின்னு சொல்றாருங்க. அதுக்கு என்ன சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்றீங்க, நானும் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டேன், என் கூட படிச்சவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தையே இருக்கு, சின்ன பொண்ணுன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, அதை என்னால தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்கங்க. உடனே அதுக்கு நிவின் சொல்றாரு, ஐயோ யமுனா நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றாருங்க. அதுதான் தெரியுமே, அது முடிஞ்ச கதை. நீங்க லவ் பண்ணதும் தெரியும், நீங்க லவ் பண்ண பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியும். அதுதான் முடிஞ்சு போச்சுல, திரும்ப திரும்ப ஏன் அதையே பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்கங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல யமுனா, நான் வந்து லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னா அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுங்க, நீங்க சொன்னா நான் யாருன்னு கேட்டுக்கிறேன், நீங்க சொல்லுங்க. இல்ல நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாருங்க. அப்பனா நீங்க பொய் தான் சொல்றீங்க, சத்தியமா நீங்க பொய் தான் சொல்றீங்க, நீங்க நல்லா யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு ஒரு நல்ல பதிலா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாருங்க. சொல்லிட்டு அவர் கோவமா கிளம்பிடுறாரு. உடனே நிவின், நில்லு யமுனா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே யமுனா வந்து நிக்கிறாங்க. ஆஹ் நான் வந்து லவ் பண்ற பொண்ணு யாருன்னு சொன்னா நீ வந்து என்னோட லைஃப்ல இருந்து மூவ் ஆயிடுவா சொல்லு, மூவ் ஆன் ஆயிருவேன்னு சொல்லு, நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே அவங்க அப்படியே பிரமிச்சு போய் நின்று பாத்துட்டு இருக்காங்க நிவினை. அப்ப நிவின் சொல்றாரு, அந்த பொண்ணு காவேரி தான் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க? ஆமா காவேரி தான், நான் லவ் பண்ண ஒரே பொண்ணு காவேரி தான். எப்போதுமே என் மனசுல என் மனசுல வந்து காவேரிக்கு மட்டும்தான் இடம் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்படியே டென்ஷன் ஆகுறாங்கங்க. ஏய் என்ன சொல்ற நிவின், இது மட்டும் காவேரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா உன்னை உண்டு என்னன்னு பண்ணிடுவா. அவ கல்யாணம் ஆகி நல்ல லைஃபோட நல்ல லைஃப்ல இருக்கா, அவளை போய் நீ இப்படி சொல்றியே, உனக்கு இப்படி எல்லாம் பேசுறதுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்கங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல கண்டிப்பா காவேரி வருவா, நான் சொல்றது நடக்கும், கண்டிப்பா என் காவேரி என் கூட தான் வந்து வாழ்வா, நான் அவளோட தான் வாழ்வேன் அப்படின்னு சொன்னோன்னா டென்ஷன் ஆகி அழுதுகிட்டே போயிடுறாங்க யமுனா. போனோடனே வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுல வந்து கங்காவும் அவங்க அம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது யமுனா வராங்க. யமுனா வந்தோடனே, என்னடி இன்னைக்கு லேட் ஆகுன்னு சொன்ன கோச்சிங் கிளாஸ்ல இருந்து இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு கேக்குறாங்கங்க. இல்லம்மா எனக்கு தலைவலி, நான் தான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஆமா இப்படி உளுந்து உளுந்து படிச்சேன்னா அப்புறம் தலைவலி வராம என்ன பண்ணும், நாளைக்கே நீ ஐஏஎஸ் ஆகுற மாதிரில படிச்ச அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்கங்க. சொன்னோன்னா இவங்க வந்து யமுனா அழுதுகிட்டே கொல்லை பக்கம் போயிடுறாங்க. ஐயோ என்னடி இவ அழுவுறா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேகமா வெளியில போறாங்க. வெளியில போய் ஏன் அழுவுற, என்ன பிரச்சனை, எக்ஸாம் நினைச்சு பயப்படுறியா, பயப்படாத, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, நீ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக எழுது, ஜெயிக்கணும்னு நினைச்சு எழுவா எழுதாத அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து அட்வைஸ் பண்றாங்கங்க. அதுக்கு அவங்க ஐயோ என்னை சும்மா கொஞ்ச நேரம் தனியா இருக்க விடுங்க, எனக்கு நெஞ்செல்லாம் அழுத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ என்னடி இவ தலைவலின்னு சொன்னா இப்ப நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்கங்க. அதுக்கு கங்கா வந்து கேக்குறாங்க மறுபடியும், திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை பத்தி பேசாதீங்க, என்னை தனியா விடுங்கன்னு சொல்றேன்னு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்டுறாங்க. ரெண்டு பேரும் எந்திரிச்சு உள்ள போயிடுறாங்கங்க. அப்ப கங்கா சொல்றாங்க, இவ மேல ஒரு கண்ணு வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கங்க. இன்றையோட எபிசோடு இப்படி முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.